எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வளர்பிறையில் இந்த இரண்டு பொருள்களை பூஜை அறையில் வையுங்கள். மூதேவியை விரட்டி ஸ்ரீதேவியை வரவழைக்கும். வாழ்க்கையில் வறுமையே இருக்காது. மிக மிக சக்தி வாய்ந்தது, ஐஸ்வர்யம் நிறைந்தது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வளர்பிறை. நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்கும். என்னென்னா, முன் முந்தானத்துலேருந்து அமாவாசை இருக்கிறதுனால நேற்று இரவே வ வளர்பிறையாமா அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். அப்படி கிடையாது. இன்றைக்கி தான் அம்மா இன்றைக்கி தான் வளர்பிறை. இன்றைக்கி மேகமூட்டத்தோடு இருந்தால் கூட பரவாயில்ல, நம்மளுக்கு பிறை கண்ணுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல. எப்பவுமே நம்ம எந்த இடத்துல பிறையை பார்த்து வணங்குவோமோ அந்த இட அந்த இடத்துல நின்றுக்கிட்டு பிறையை பார்த்து வணங்குங்க. நம்மளுக்கு பிறை நம்மளுக்கு தெரியலனாலும் வேற ஒருத்தவங்களுக்கு அது கண்ணுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இன்றைக்கி இந்த மேகமூட்டம் மழை இங்கே சொல்லியிருக்காங்க சென்னையில். மற்ற ஊர்களெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக அந்த மூன்றாம் பிறை தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டு இன்றைக்கு மூன்றாம் பிறை நான் இன்னைக்கு பார்த்து வணங்கியே ஆக வேண்டும். இப்போ நீங்கள் அதை பார்க்குறீங்கனாலே பிறை சூடன் ஈஸ்வரன் சாட்சாத்து சிவன், என் அப்பன் சிவன் அங்கே உட்காந்துருக்கிறதா தான் அர்த்தமாகும். அப்போ அந்த சிவனை நம்ம பார்த்து வணங்குறது மூலியமாக நம்மளுக்கு நல்லதே நடக்கும். ஐஸ்வரேஸ்வரேயா ஐஸ்வர ஈஸ்வராய நமக அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஐஸ்வர்ய ஈஸ்வரர். நம்ம நிறைய பேர் நீங்கள் ஐ நல்லா ஈஸ்வரனை தொடர்ந்து போய் கும்பிடுறவங்கள பாருங்களேன், நிச்சயமாக பாருங்களேன், அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே அவங்களுக்கு இருக்காது. நல்லது மட்டுமே அவங்களுக்கு நடக்கும். என் இப்போ நீங்கள் நினச்சிருப்பீங்க, என்ன அம்மா வந்து மூதேவிலாம் போட்டிருக்காங்களே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது சொல் வழக்கில், பேச்சு வழக்கில், நம்ம வீட்டில் பேசுகிற பேச்சு தான் அது. ஏன்னா என்ன உன் முகம் மூதேவி அடைஞ்ச மாதிரி இருக்குதுன்னு நம்ம பேசுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் அது. மூதேவி அடைய விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் மூதேவியை விரட்டி சீதேவியை வர வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. போ போய் முகத்தை கழுவு, போ மஞ்சள் தண்ணி போட்டு முகத்தை கழுவு அப்படின்னு சொல்லுவோம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறவங்களுக்கு அந்த கோமியம் வாங்கி நம்மளுக்கு உண்மையாலும் பசுக்கிட்டேருந்து கோமியம் கிடச்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பசும் பால் வாங்குறீங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா, ஏன்னா அவங்க மறக்காமல் அந்த வேலையை செய்வாங்க. ஒரு சொம்பில் பிடிச்சி தருவாங்க. இப்போ வீடு குடி போகிறதாகட்டும், எந்த விசேஷமாகட்டும், அந்த கோமியம் தெளித்தா அவ்வளோ நல்லது. அதனால் அந்த கோமியம் என்பது முகத்தை அலம்பனா நம்மளுக்கு அந்த ஐஸ்வர்யம் பெருகும். அந்த மூதேவியே இருக்கிற மாதிரி இருக்கிற முகம் வந்து பொலிவிழந்து இருப்பாங்க ஒரு சிலர். அதை விரட்டி ஸ்ரீதேவியை வர வைக்கும்ன்றது அர்த்தம். அதனால் நீங்கள் தவறாக எதுவும் நினச்சிடாதீங்க. எந்த ஒரு விஷயமே சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு தரித்திர நிலைமையாக இருக்குது, ஒரே வறட்சியாகுது, வீட்டில் பணத்துக்கு பஞ்சமாகுது, கடன் இருந்துக்கிட்டே இது கடன்காரவங்க தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்னால் நிம்மதியாக வாழவே முடியல, எனக்கு என்னதான் வாழ்க்கை, எனக்கு வந்து வேற தப்பான முடிவுலாம் நான் எடுக்க தோணுது அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. எந்த கடனாக இருந்தாலும் நம்மளுக்கு தீர்றதுக்கு எப்பவுமே சொல்லுவாங்க, நல்லா வாழ்ந்தவனும் கிடையாது விழுந்தவனும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நல் வி நல் அப்படியே விழுந்தே கிடக்க மாட்டோம். நமக்குன்னு ஒரு நேரம், நமக்குன்னு ஒரு நல்ல நேரம் கண்டிப்பாக நமக்கு அமையும். நம்ம ஒரு நிமிர்ந்து நிற்கிறதுக்கு நம்மளுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக நம்மளுடைய இறைவன் நம்மளுக்கு கொடுப்பார். அது எந்த தெய்வமாக வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் நினச்சிக்கோங்க. இந்த பிறை சூடனவங்க அம்மாவும் மகா இந்த மகாலட்சுமி தாயாரும் நம்ம நினச்சிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அம்மன், அம் அங்காள பரமேஸ்வரி, ஓம் சக்தி அம்மா, எந்த அம்மா வேணாலும் நீங்கள் நினச்சிக்கலாம். சமயபுரத்து அம்மான்னு நினச்சிக்கலாம். ஈஸ்வரனையும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இந்த பொருளை இப்போவே இப்போ வீடியோ பார்க்குறீங்கன்னா, சப்போஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, அம்மா அமாவாசை அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிங்களே, அந்த அன்னைக்கு மட்டும்தான் நான் அதை செய்யணுமா, மற்ற நாட்களில் செய்யக்கூடாதா? மற்ற நாட்கள்லையும் செய்யலாம், தவறு கிடையாது. மூணாம் பிறை, ஏன்னா அமாவாசையிலேருந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்மளுக்கு வளர்பிறை தான். அந்த வளர்பிறையில் இந்த விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது நல்லது மட்டுமே நடக்கும். அந்த ரெண்டு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இருக்கிறது வந்து தாமரை விதை இருக்கு இல்லைங்களா, அந்த விதை இது ரொம்ப சுலபமான விலை, ரொம்ப காசு அதிகமே ஆகாது. அதே மாதிரி தாமரை தண்டு திரி, இந்த ரெண்டு விஷயம் நம்ம வீட்டில் பூஜை அறையில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சகல ஐஸ்வர்யம் நமக்கு பெருக ஆரம்பிக்கும். நான் அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த தாமரை தண்டு, அந்த வி அந்த சாரி அந்த விதை இருக்குது இல்லைங்களா, தாமரை மணின்னு சொல்லுவாங்க, தாமரை விதைன்னு சொல்லுவாங்க. அந்த விதையை நல்லா உள்ளங்கையில் ஒரு அஞ்சு கூட வாங்கிக்கோங்க, உள்ளங்கையில் நல்லா மூடிக்கோங்க. இல்லை நம்ம பிறையை பார்த்து கூட வேண்டுங்க, எனக்கு இந்த மாதிரி கஷ்ட நிலைமையாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு மாறட்டும். உடனே நிறைய பேர் கேட்பீங்க, நான் இதை செஞ்சம்மா எனக்கு மாறவே இல்லைம்மா. ஒரு சிலர் நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கும் போது அதை சொல்கிறேனுங்களா, ஒரு வருஷத்துலேயே உங்களுக்கு நல்ல ஒரு மாறுதல். ஒரு வருஷம் என்னம்மா ஒரு வருஷம் சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க, சுலபமாக டக்குன்னு ஓடி போயிடுது. இப்போ இப்போ தான் ஜனவரி பிறந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே இது டிசம்பர் வந்துடுச்சு. அந்த மாதிரி நாள் கணக்கு நம்மளுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த தாமரை தண்டு கிடச்சிச்சின்னா எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதிலேருந்து இப்படி உரிச்சிங்கன்னா அப்படி திரி மாதிரி நல்லா அப்படியே நார் நாராக வரும். அதுதான் அந்த தாமரை தண்டு திரி. அந்த திரியை போட்டு இன்றைக்கி தீபம் ஏற்றுங்க. இன்னைய தினத்தில் அதுவும் வளர்பிறை என்பது எதுக்குமே வளர்ந்துட்டு வரும். எந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம் நம்ம ஆரம்பித்தாலும் இன்றைக்கி வளரும். பணத்துக்காக தான் இந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன்றவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும், இதை செய்யுங்க. அதே மாதிரி அந்த விதையை கையில் வச்சுக்கிட்டு மனசார வேண்டுங்க, மா எனக்கு வந்து எனக்கு என்னுடைய பணம் தான் எனக்கு பிரச்சனை, எனக்கு பணம் இல்லாமல் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டுங்க. வீடு கட்டுறது பாதியிலே நிற்கிது, என்னுடைய குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், ச எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், எந்த வேண்டுதலாக இருந்தாலும் இதை வச்சு நீங்கள் வேண்டுங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த தன் அந்த விதை இருக்கு இல்லைங்களா, அந்த விதையை எடுத்துகிட்டு வந்து விளக்கில் போட்டு ஏற்றலாம். அந்த விளக்குக்குள்ளே எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த நல்லெண்ணெயில் அந்த விதையை ஒரு விதை போட்டுருங்க. போட்டுட்டு அந்த தாமரை தண்டு திரியை வந்து அந்த கூடை, சப்போஸ் எனக்கு தாமரை தண்டு கிடைக்கலமா, நான் இப்போ நான் என்னம்மா பண்ணட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடையில் நாட்டு மருந்து கடையில் தாமரை தண்டு திரின்னே கிடைக்கும். அந்த திரியை வாங்கிட்டு வந்து ஃபுல்லும் ஒரே திரியாக போட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் இழையாக எடுத்து நம்ம நம்ம திரி கூட இணைச்சி சேர்த்து வச்சு போடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நல்ல ஒரு பண வரவு இருக்கும் வீட்டில். அந்த பிரச்சனை, பணத்துக்கான பிரச்சனை இருக்காது. நம்மளுக்கு வந்து எங்கே போனாலும் ஒரு சுபிக்ஷமாக நடக்கும். நம்மளுடைய வீட்லேயே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாண்டவம் பண்ண நம்ம வீட்டை பார்த்தாலே ஓரளவுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ ஒரு உடஞ்ச பொருளோ இந்த தேவையில்லாத பொருளோ இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லைன்னு தெரியுதா, அது முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கண்ணுலேருந்து அகற்றிடுங்க, எட்ட வச்சுருங்க. ஒரு சிலர் சொல்கிறீங்க நான் தூக்கி போட்டுருங்க அப்படின்னது கூட ஒரு சிலர் கேட்குறீங்க, என்னம்மா அசால்ட்டாக தூக்கி போடுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. அப்படி இல்லை, உங்களுக்கு தேவையில்லை, இது நம்மளுக்கு தேவையில்லாமல் இந்த செல்ஃபில் உட்காந்துக்கிட்டே இருக்குது, நம்ம அதை யூஸும் பண்ணலை அப்படின்னும் போது அந்த அந்த பொருளை நம்ம தூக்கி போடுறதுனால தவறு கிடையாது. இல்லைன்னா உபயோகப்படுற யாருக்காவது கொடுக்கறதுலையும் தவறு இல்லை, அது நல்லது தான் நடக்கும். நிறைய வீட்டை பாருங்களேன், பெரிய பெரிய பணக்காரங்க வீடுங்களாம் ரொம்ப க்ளீனாக ரொம்ப நீட்டாக அழகாக பொருளெல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக அந்த கிஃப்ட் ஐட்டம்ஸு, அந்த அலங்கார பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே வரும்போதே மகாலட்சுமி ஐஸ்வர்யம் பொங்குற மாதிரி நிலைவாசல்லேருந்தே ஐஸ்வர்யமாக வச்சுருப்பாங்க ஒரு சில வீடுங்களில். அந்த மாதிரி நம்ம வீட்டையும் வச்சுப்போம். கண்ட இடத்துலையும் பைய மாட்டாமல், கண்ட இடத்துலையும் ஆணி அடிக்காமல் வீட்டை சுற்றி இதெல்லாம் நீங்கள் செஞ்சாமல் இருந் செய்யாமல் இருந்தாலே நம்ம வீடு சுபிக்ஷமாக இருக்கும். நிலைவாசலுக்கு மறக்காமல் பொட்டு வைங்க. மஞ்சள் குங்குமம் வைக்கிறது என்பது நல்ல ஒரு சுபிக்ஷத்தை உண்டு பண்ணும். சரி, இதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே அந்த தாமரை விதையை சப்போஸ் அம்மா என் வீட்டில் இருக்குதுமா ஏற்கனவே, அந்த விதையை எடுத்து போட்டு நான் விளக்கேற்றலாமா? தாராளமாக ஏற்றுங்க. இதை கையில் வச்சுக்கிட்டு போய் பெறைய பாருங்கள். கையில் உள்ளங்கையில் இருக்கட்டும், அது கூட கொஞ்சம் நாணயத்தையும் சேர்த்துக்கோங்க. சில்லறை இருக்கு இல்லைங்களா, அந்த சில்லறை காயினை கொஞ்சம் கையில் வச்சுக்கிட்டு அதை வே அதை நீங்கள் வேண்டுங்க. அந்த சில்லறை காயின் அந்த பிறையை பார்த்து நீங்கள் கும்பிட்டுட்டு அந்த காயினை வந்து நம்ம நம்ம எங்கே பணம் வைக்கிறோமோ அந்த இடத்துல போட்டு வைங்களேன். ஐஸ்வர்யம் ஆட்டோமேட்டிக்காக பெருகும், நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.